ப்ரோ, ரூத்து மூணு பதினெட்டு விரிவாக்கம் சொல்லுங்கள் ப்ரோ கொஞ்சம். இது ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க, ஒருத்தர் தான் வாசிச்சிருக்கேன், ரெண்டு பேர் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்பொழுது அவள், என் மகளே, இந்த காரியம் என்னமாய் முடியும் என்று நீ அறியும் மட்டும் பொறுத்திரு. அந்த மனுஷன் இன்றைக்கு இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான் என்றாள். அந்த இடத்துல ரூத்துக்கு சொல்லப்படுது, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த இடத்துல காரியம் உனக்கு என்ன ஆகும் என்ன ஆகாது நீயே போட்டு பயப்படாத, கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நல்லபடியாக தான் முடியும். உனக்கு நான் ஒரு ஆள் அனுப்பி வச்சாலும் அவன் உனக்காக அந்த வேலையை செஞ்சு உனக்காக முடிப்பான்னு சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். மனுஷங்க மூலம் உதவி செய்யலாம், எந்த மூலம்னாலும் உதவி செய்யலாம். ஆண்டவர் ஒரு ஆளை நமக்காக அனுப்பிவிட்டு உதவி செய்கிறாருன்னா அந்த இடத்துல பர்ஃபெக்டாக அந்த இடத்துல நமக்கு வேலை முடியும். நம்ம பயப்படவும் தேவையில்லை, ஐயோ இது இப்படி ஆயிருமோ அது அப்படி ஆயிருமோ நம்ம பயப்பட தேவையில்லை. நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அனுப்பிவிட்டு செய்கிறதுனா அந்த இடத்துல பர்ஃபெக்டாக எல்லாம் முடிஞ்சிடும். அதனால தான் சொல்கிறாரு, என்ன ஆகுமோ என்ன ஆகாதோன்னு பயப்படாத, அவன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும். அவங்க உனக்காக அந்த வேலையை எல்லாரும் செஞ்சு முடிப்பாங்க. நான் அனுப்பிவிட்டா உனக்காக அந்த வேலை கண்டிப்பாக செஞ்சு முடிக்கப்படும். இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளில் உள்ள வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குன்னு உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அந்த கிருபையில் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமென்.